ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா வந்து பூனைக்கும் மெக்கானிக்கலுக்கும் என்ன சம்மந்தம், இப்படி ஒரு ஹெட்டிங் போட்டிருக்காங்களே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? என்னென்னா, எங்களோட அண்ணா வந்து எங்கள்கிட்ட ஒன்று கேட்டாங்க. எங்களுக்கு அதுக்கு வந்து ஆன்சர் சொல்ல தெரியல. அது கொஞ்சம் சரி அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அந்த விஷயத்த அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இந்த நானும் தம்பியும் இந்த வீடியோ மேக் பண்ணோம். என்னென்னா, எங்களோட அண்ணா வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க. இப்போ ஜாபுக்கு போயிட்டுருக்காங்க. அவங்க வந்து ஜாபுக்கு போகாமல் 2 மந்த்ஸ் வந்து காலேஜ் முடிச்சுட்டு வீட்டில் இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து அவங்கள வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, வேஸ்ட்டு வந்து சாப்பிட்ருச்சா, வேஸ்ட்டு தூங்கிக்கிட்டு இருக்கா, வேஸ்ட்டு எங்கே அப்படின்னு சொல்லி தான் எங்கள் அப்பா வந்து எங்கள் அண்ணன் வந்து கேட்பாங்களாம். அப்போ எங்கள் அண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து 10th முடிச்சுட்டு சில பேர் வந்து 11th 12thலாம் எடுக்காமல் டிப்ளமா போயிடுவாங்க சப்ஜெக்ட்டுக்கு பயந்து. நாங்கள் வந்து 11th 12th முடித்து அதுக்கப்புறம் மெக்கானிக்கல் எடுத்து மெக்கானிக்கல் காலேஜ் லைஃப்பையும் கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ஜாபுக்கு போகிறதுக்கு ஒரு 2 மந்த்ஸு வீட்டில் இருந்ததுக்கு என்னை வந்து உடனே டேடி வந்து வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி திட்டினாங்க. பட் இந்த பூனைங்க என்னென்னா, எப்போவுமே உங்களோட மியாவுங்க ரெண்டும் என்ன பண்ணுங்கன்னா, சாப்பிட்டிங், நக்கிங், தூங்கிங் இது மட்டும்தானே பண்ணுங்க. இதுங்களுக்கு என்ன மரியாதை? அச்சோ, கடவுளே வீட்டில் நேரில் வந்த மாதிரி ராஜ மரியாதையை விட கடவுள் கூட வீட்டுக்கு வந்தால் எவ்வளோ மரியாதை கொடுப்போம், அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறீங்க. என்னன்னு சொன்னால் அப்பா வந்து சொல்லுவாங்களா, மீன் வாங்கிட்டு வரும்போது நம்ம மியாவ் வந்து குட்டி மியாவ் தானே, அதுங்களுக்கு முள் சிக்கிக்கும், அதனால் மார்க்கெட்டில் வந்து இந்த மீன் இருந்துச்சு, இந்த மீன் நான் வாங்கலை, இது வாங்கிட்டு வந்தேன், நல்லா இருக்கான்னு பாருன்னு சொல்லுவாங்களாம் அம்மாட்ட. அப்புறம் வந்து அம்மா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அண்ணனுக்கு வந்து மீனோட மண்டையும் வாலையும் மட்டும் வச்சுருவாங்களாம். அதை சாப்பிட்றா, நடு பீஸ் எடுக்காதடா, மியாவுக்கு வேணும்னு சொல்லுவாங்களாம். உங்களுக்கு எப்படி தராங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு எங்கள் அண்ணா எங்களை வேறு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ரொம்ப ரொம்ப மியா வச்சுட்டு ரொம்ப அநியாயம் பண்ணுவோம்மா நானும் தம்பியும். எங்கள் அண்ணா வந்து அப்புறம் எங்கள் அம்மா சொல்லுவாங்களாம், சிக்கன்லாம் பீஸ்லாம் ஏதாவது ஃப்ரை பண்ணி வச்சுருக்கும் போது அதை சாப்பிடும்போது இதில் எலும்பு இருக்கும், நீ எடுத்துக்கோ, அந்த பீஸ்லாம் எடுக்காத, அது மியாவுக்கு வேணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தூங்கி எழுந்திரிச்சோடனே எங்கள் மியாவுக்கு வந்து நாங்கள் நானும் தம்பியும் நான் பால் ஊற்றி கொடுக்குறேன், நான் பால் ஊற்றி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கிண்ணத்தை எடுத்துகிட்டு போவோமா. அப்போ அம்மா சொல்லுவாங்களாம், இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சிருக்குங்க பிள்ளைங்க, வந்து ஜில்லுங்கிற பால் வேணாம், நான் கொஞ்சம் வெது வெதுன்னு சூடு பண்ணி தரேன் ஊற்றுங்கன்னு சொல்லுவாங்களாம். அண்ணா சொல்கிறாங்க, நான் ஒரு காஃபி கேட்டால் அம்மா அப்படியே பார்க்கும், எனக்கு பயமாக இருக்கும் ஒரு காஃபி கேட்குறதுக்கு. ஆனால் நான் அதே மாதிரி நான் வேலைக்கு போயிட்டு வந்து என்னைக்காவது தூங்கலான்னு பார்த்தா நீங்கள் 2 பேரும் டிவியை போட்டு சவுண்டாக வச்சுட்டு என்ன அநியாயம் பண்ணுவீங்க. இந்த மியா வந்து நான் வெளியில் போகும்போதே இந்தடா பிள்ளைங்க ரெண்டும் தூங்குதுங்க, வந்து நீ கேட்டை மெதுவாக சாத்திட்டு போடா, முழிச்சிக்க போதுங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது? சரியான வேஸ்ட்டுங்கிறது இதுங்க ரெண்டு தான். இதை வச்சுட்டு நீங்கள் பண்ணுற ரெண்டு பேர் பண்ணுற அலும்பு இருக்கே அப்பா அப்படின்னு சொல்லி உங்கள் மியாவை தான் வேஸ்ட்டு, கடைசியில் வந்து என்னைய போய் வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு எங்கள் அண்ணா சொன்னாங்களா. உங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. என்னடா நம்மளோட மியாவையும் திட்டுறாங்க, அப்படியே சைடில் என்னையும் தம்பியும் திட்டுறாங்களே அண்ணா அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோமா. நாங்கள் போய் எங்கள் அம்மாட்ட போய் இது மாதிரி நீங்கள் ஏன் வந்த வேஸ்ட்டுன்னு சொன்னீங்களா அண்ணாவை வேலை இல்லாமல் இருக்கும்போது அப்படின்னு சொல்லி, இப்போ பாருங்கள் எங்களோட நம்மளோட மியாவை வந்து இது மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோமா. உடனே எங்கள் அம்மா எல்லாத்தையும் கேட்டுட்டு, அவன் போகிறான் லூஸு, நீங்கள் போங்க, போய் உங்களோட வேலையை பாருங்கள், நீங்கள் போய் படிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்களா. எங்களுக்கு வந்து ரொம்ப அப்படியே பயங்கரமான எப்படி இருந்துச்சு. எங்கள் அண்ணா பாவம்தான், இருந்தாலுமே எங்கள் அண்ணாட்ட வந்து இதை சொல்லணுமில்ல, அதனால் இதை நாங்கள் நேரடியாக சொன்னால் கூட ஏதாவது திரும்பி வந்து ஏதாவது திட்டுவாங்க, இல்லைனா எங்கள் மியாவை தூக்கி கொண்டு போய் மேலே கதவு மேலே வச்சுருவாங்க. அதனால் நாங்கள் இந்த வீடியோ மேக் பண்ணோம். ஏன்னா இந்த வீடியோவை எங்கள் அண்ணா ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க, அப்போவே அவங்களே பார்த்துக்கிட்டோம் அப்படி. நீ எதுக்கு எங்களோட, நீ பாவம் தானா, ஆனாலுமே நீ எதுக்கு எங்கள் மியாவை திட்டின, அதனால தான் நாங்கள் இந்த வீடியோ போட்டோம். சாரி. நீ எங்களை திட்டலாம்ல, நீ ஏன் எங்களோட மியாவை திட்டின? எங்கள் மியாவை பாவம் தானே, அழகும் அறிவும், அது என்ன உன்னை பண்ணுச்சு, அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி பண்ணோம், சாரி.